பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்கிற வசனமும் ஜெபமும். மல்கியா 4:2. என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். யாத்திராகமம் 15:26. அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர். ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையான இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இவ்வேளையில தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பிதாவே, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இந்த நாளை காணத்தக்கதாக ஜீவனை நீங்கள் கொடுத்தமைக்காக நன்றி ஆண்டவரே. ஆமீன் அப்பா. எல்லா வேலைகளை செய்யக்கூடிய பலத்தை கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வீராக. சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவாதி தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. துன்மார்க்குடைய கண்ணுக்கு ஆலோசனைக்கும் முற்றிலும் நீங்களாக்கி அருளும் பிதாவே. அப்பா, உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தை நடத்தவும் வேலைகளை செய்யவும் ஆண்டவரே எல்லா விதமான ஞானத்தை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அருள் செய்வீராக அப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களை உருவாக்கி இந்த பூமியில் அனுப்பினதான பரலோக திட்டத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் வெளிப்படுத்தினால் மாத்திரமே உங்க சித்தத்தை நாங்கள் செய்ய முடியும் என் தகப்பனே. நாங்கள் வீணாவாக இந்த பூமியில் பிறக்கவில்லை, ஒரு நோக்கத்தோடு எங்களை நீங்க அனுப்பியிருக்கீங்க என் ராஜா. அதை உணர்ந்தவர்களாக தேவ சித்தத்தை நிறைவேற்ற எங்களை வழிநடத்தும்படியாக அர்ப்பணிக்கிறோம். இந்த கடைசி கால அக்கினியின் அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படட்டும். தேவன் இறங்கியருளும். அதை பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்தி பலப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய நினைவுகளோ எங்களுடைய சுயபுத்தியோ நம்பி நாங்கள் இராதபடிக்கு தேவ சத்தத்துக்கு நாங்கள் காத்திருக்கவும் ஆண்டவரே உம்முடைய வழிநடத்ததுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கும்பாக அர்ப்பணிக்கிறோம் ராஜா. கர்த்தர் இறங்குவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்தருளும். விசேஷமாக இவ்வேளையிலே ஒவ்வொரு குழந்தைகள், சிறுவர்கள், வாலிபர்கள், பெண் பிள்ளைகளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்று ராஜா. கர்த்தாவே, பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கோம். கர்த்தர் நீங்க வேலியடைங்க. நீங்க உருவாக்கின ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரண்டு இரண்டு தூதர்களை நீங்க அனுப்பியிருக்கீங்க ராஜா. கர்த்தாவே, அவங்க வேலி அடைக்கும்படியாக பெற்றோருக்கு அந்த ஞானத்தை கொடுங்க. உம்மிடத்தில் ஜெபிக்கத்தக்கதான ஞானத்தை கொடுங்க. ஆமீன். உம்முடைய நாமத்தினால் வேலி அடைக்கும்படியான அந்த ஞானத்தை கொடுப்பீராக தகப்பனே. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். பிள்ளைகளோட போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் கூட இருங்கப்பா. ஆமீன் என் தகப்பனே. இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். யுத்தங்கள் ஓயட்டும் என் தகப்பனே. தேவனை அறியத்தக்கதான விஞ்ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. இஸ்ரேலை ஆசீர்வதிங்க, இராணுவத்தை ஆசீர்வதிங்க, ஜனங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.